Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி நகர், அதாவது சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய நம்ம போத்தீஸில் தான் இருக்கோங்க. ஸோ செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளிக்காக வந்திருக்குன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போனப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்காக ஷூட் பண்ணியிருந்தோம். நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறையா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா டி நகரில் நம்ம போத்தீஸில் கூட்டம் கூட்டமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு போயிருந்தோங்க. ஸோ பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது நிறையா ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. Buy one get one collections இருக்குது. நிறையா புது புது ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி நகர் சென்னை போத்தீஸில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ சென்னையில் உங்களுக்கு நிறையா போத்தீஸ் இருக்குது. இந்த ஷாப் வந்து டி நகரில் இருக்கக்கூடிய போத்தீஸோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு யானை வந்து பார்த்திங்கன்னா சிலை வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ஒரு பிரமிக்க வைக்கிற மாதிரியான காட்சின்னு சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டு யானைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி gift sarees collections, softy sarees எல்லாமே பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. பை ஒன் கெட் ஒன் நிறைய ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. பனாரசி ஷாலு, உங்களுக்கு சாரீஸு, ப்ளவுஸ் பிட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னாலே எல்லாமே ஃபேன்சி, உங்களுக்கு வந்து ஹை ரேஞ்ச் சாரீஸ், பட்டு சாரீஸ் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளை வரவேற்கிற விதமாக வந்து இந்த யானையோட சிலையும் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருந்தது. பார்க்கவே ஒரு பிரமிப்போடு இருந்துச்சுங்க, தத்ரூபமாக இருந்தது. ஸோ அதுக்கு பக்கத்துலலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஓவராலாக நான் காட்டுறேன். நல்லா பெரிய கடை. நீங்கள் சென்னை போனீங்க அப்படின்னாலுமே நீங்கள் போத்தீஸில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, எடுக்கலாங்க. இல்லை நீங்கள் சென்னையாக இருக்கலாம், கோயம்புத்தூராக இருக்கலாம், எங்கேயா இருந்தாலுமே ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லா பக்கமுமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம சென்னையில் கிடைக்கிறது கோயம்புத்தூரில் கிடைக்காது, கோயம்புத்தூரில் கிடைக்கிறது சென்னையில் கிடைக்காதுன்னு இல்லை. பொதுவாகவே நீங்கள் சென்னையில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் கோயம்புத்தூரில் அவைலபிள், கோயம்புத்தூரில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் சென்னையில் அவைலபிள். ஸோ நம்ம பார்க்குறப்பவே தெரிஞ்சுதுங்க அங்கே என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் அவைலபிளோ கோயம்புத்தூரில் அதே தான் சென்னையிலையும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் நம்ம போத்தீஸில் பை பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறையா பை ஒன் கெட் ஒன் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அபோவ் ஒன் லேக் வரைக்குமே உங்களுக்கு soft soft silk sarees collections வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புது புது ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு இன்னுமே பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் போத்தீஸை விசிட் பண்ணலாம். உங்கள் ஊர், உங்கள் ஸ்டேட், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய போத்தீஸில் என்ன கலெக்ஷன்ஸ் வேணுனாலுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே எல்லா போத்தீஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வரி பண்ணிக்கவே வேண்டாம். நீங்கள் கோயம்புத்தூரில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் சென்னையிலையும் அவைலபிளாக இருக்குது, சென்னையில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் கோயம்புத்தூர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஷாப் விசிட் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமராக இருக்கீங்கன்னா நம்ம போத்தீஸோட வெப்சைட்டில் போய் நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.